வார்டு திருமால் வீதி 42வது பூத்து. எங்கள் தெருவில் சாக்கடை அமைக்க கொடுத்தாங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மாநகராட்சி பணிகள் குழு தலைவர், 63வது வார்டு மாமன்ற உறுப்பினர்.
பாலம் கட்டுறதுக்கு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாலம் கட்டி முடிச்சாச்சு.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்கவும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும், மேற்கு மண்டல பொறுப்பாளர் கரூர் மாவட்ட செயலாளர் எந்நாளும் எங்கள் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலின்படியும், மாநகர மாவட்ட பொறுப்பாளர் சகோதரர் செந்தமிழ் செல்வன் அவர்களின் ஆலோசனைப்படியும்,
மீதி இன்னும் வந்து சென்டரில் ஒரு பாலம் பேலன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஆர்ஐ ஆஃபீஸ் கட்ட ஸ்லாப் வந்து உடஞ்சிருக்கு, அதே போட சொல்லியிருந்தேன். அது கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லது. அதே மாதிரி டிச்சு அதை வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ரோடு வந்து இந்த பாதாள சாக்கடைக்காக போட்டது சூயஸ் போட்டதுக்காக ஒரு பேட்ச் வந்து காங்கிரீட் தான் போட்டிருக்காங்க. திருப்பி
ஓகேங்களா?
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பாக இன்று வார்டு 63 வந்து வார்டு சபா கூட்டம் நடைபெற்றது.
அதை பண்ணி கொடுத்துருங்க. அப்புறம் ரேஷன் கடைக்கு வந்து இங்கே நாங்கள் அங்கே போக வேண்டியதாக இருக்குது.
எடுக்கக்கூடாதுன்னு ஒரு டீமு, ரோடை எடுங்கன்னு ஒரு டீமு, இந்த மாதிரி ஒரு 2-3 இடத்துல இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு.
இந்த வார்டு சபா கூட்டத்தில் வந்து பொதுமக்கள் திரளாக வந்து கலந்து கொண்டனர்.
அதனால நான் வந்து நீங்க சொன்ன உடனே நான் கூட்டிட்டு வந்து ஏடிபிஓ காமிச்சோம்.
பொதுமக்களுடைய கோரிக்கைகள் வந்து அனைத்தும் நிறைவேற்ற இன்று வந்து நிறைவேற்றப்படும் என்று உறுதியளித்தோம்.
கோவிந்த பிரபாகர் சாரும் வந்து பார்த்தாரு. அதுக்கு முன்னாடி மகேஷ் கனகராஜ் சார் ஏசியும் கூட்டிட்டு வந்து காமிச்சிருக்கேன்.
அதாவது வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா வார்டுக்குள்ள நாங்க வந்து 17 கோடிக்கு வேலை பண்ணியிருக்கோம்.
இப்போ வந்து அவர் சார் மாறிட்டார் ஏடிபிஓ. இப்போ புதுசா இன்சார்ஜ்ல யார் வராங்களோ அவங்களோட சொல்லி கண்டிப்பா எடுத்து கொடுக்குறாங்க.
அதுல முக்கியமானதெல்லாம் வந்து பொதுமக்களிடத்துல தெரிவிச்சோம்.
ஏன்னா நாமளே இப்ப வந்து போகையில வரையில பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது.
பொதுமக்களுக்கே தெரியும் வார்டுக்குள்ள என்னென்ன வேலை அவங்க செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது. முக்கால்வாசி இந்த 100% 75% முடிக்கப்பட்டுள்ளது.
இப்ப நம்மளே கார் போகணும்னா ஒன்னா திரும்பி ரிவர்ஸ்ல வர வேண்டியது இருக்குது. அந்த டேர்னிங்ல நிறைய விபத்துகள் ஏற்படுது.
சூயஸ் பணிகள் நிறைவு பெற்ற இடங்கள்ல வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து தார் சாலை அமைக்காம இருக்கிறோம்.
கோயில் இடம் வந்து உங்களுக்கு எது அதுல இருந்து போகாதுங்களா?
அது மட்டும் கூடிய விரைவில் ஒரு 2 months அதுக்குள்ள வந்து நாங்க முடிச்சிருவோம் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்கோம்.
சரி,
மித்தபடி வந்து பொதுமக்கள் மிகவும் மிகுந்த மகிழ்ச்சியோட தான் இருக்காங்க.
சப்போஸ் கோயிலோட இடம் அதுல இருந்து வருதுன்னு சொன்னா அக்செப்ட் பண்ணிக்குவீங்களா?
அதே மாதிரி மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த மகளிர் உரிமை தொகை விடுபட்டதுக்கு டிசம்பர் 15 இருந்து நம்ம மறுபடியும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
சரி, கண்டிப்பா எடுத்து கொடுக்குறோங்க, உறுதியா எடுத்து கொடுக்குறோம். இப்ப வந்து
வருமான வரி செலுத்துறவங்களுக்கு மட்டும் கூட மகளிருக்கு இல்ல, மீதி அத்தனை மகளிருக்கும் இது கொடுக்குறேன்னு சொன்னது பொதுமக்களிடத்துல வரவேற்பை அளித்துள்ளது.
அதாவது இன்னொன்னு சொல்லிடுறேங்க. இப்ப வந்து அமைச்சர் சொல்லியிருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிகமா வந்து நம்ம போயிருக்கிற ஆக்கிரமிப்புகளை வந்து கொஞ்சம் கை வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
அதுல வந்து மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க பப்ளிக். அதனால வந்து நாங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் எங்கள் பொறுப்பு அமைச்சருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் எடுத்து கொடுக்குறேன். ஆனா முக்கியமான இருக்கிற இடத்த மட்டும்தான் எடுக்க முடியும். அதுல ஏதாவது இஷ்யூஸ் வந்ததுன்னா நீங்க தான் எடுக்கணும்.
மித்த அனைத்து பணிகளும் கூடிய விரைவில் நிறைவேற்றப்படும் என்று இந்த வார்டு சபா கூட்டத்தில் வந்து பப்ளிக் கிட்ட நாங்க சொல்லியிருக்கோம்.
சரி, ஓகேங்க சார், அதை நோட் பண்ணிக்கிறோம் சார்.
நன்றி, வணக்கம்.
என் பேர் ராமசாமி.
என்க்ரோச்மெண்ட்.
நமது வார்டு கவுன்சிலர் சாந்தி முருகன் அவர்கள் மிக சிறப்புடன் எல்லா வீதிகளிலும் தூய்மையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்.
அப்புறம் என்னது, அப்புறம் எப்படி வச்சிருக்கீங்க? இல்லைங்க, ஆக்கிரமிப்பும் இல்லைங்கிறீங்க, ரோடும் இல்ல, அப்புறம் அது எப்படி அங்க வச்சிருக்கீங்க?
சொன்னாலும் அப்படியே போய்
அது எப்படி வழித்தடத்தை தான் நீங்க ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கீங்க?
எல்லா டிச்சுகளும் ஒழுங்காக தூர்வாரி மழை பெஞ்சால் தண்ணி நல்ல விதமாக போய் சேர வழிவகுத்து கொண்டிருக்கிறார்.
இல்லைங்க, இப்போ இது ராமலிங்க ஜோதி நகர் ரோடு இல்லைங்களா? இந்த ரோட்ல வந்து இப்ப நீங்க இந்த வழித்தடத்தை விட்டு இது மேல கட்டிட்டீங்கன்னா என்ன சொல்றது?
உப்பு தண்ணி நல்ல தண்ணி இந்த வார்டுக்கு வேண்டும் அளவுக்கு இல்லைங்காவது கிடைப்பதற்கு நமது கவுன்சிலர் அவர்களுக்கு அரசாங்கத்துக்கு இதுபோல் எப்போதும் நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
இருக்கா? சரி, இல்ல இல்ல, நீங்க சொல்றது கரெக்ட். நாங்க இவரு சொல்லும் போது நாங்க முதல் முதல் வந்து பார்க்கும் போதே அதோட முடியாது, அதுல இருந்து பேக் சைட்ல அந்த டேர்னிங் வரை அந்த எண்டு வரைக்கும் வருது. நாங்க ஆல்ரெடி வந்து நாங்க மேப் பார்த்தாச்சு. மேப் பார்த்ததும் எடுக்கிறதுக்கு சொன்னாங்க. நாங்க தான் சரி இருங்க கோயில்ல எடுக்கிறதுக்கு வந்தாச்சுங்க. எப்பன்னு கேட்டீங்கன்னா நம்ம ராமநாத கொலம்பஸ்ல இருந்து எடுத்தாங்க தெரியுங்களா முதல் முதல்ல இந்த என்க்ரோச்மெண்ட் கடை எல்லாம் இருந்தது.
சொல்ல வந்தாங்க. கூடிய விரைவில் அமைச்சு கட்டித்தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அந்த முன்னாடி இதெல்லாம் எடுக்கும் போதே இங்க வந்துட்டாங்க.
கண்ணூத்தாரி வீதியில காளிதாசபுரத்தில் இருக்கிற தண்ணி வந்து வெளியே வருது.
அப்பதான் சரி இருங்க நிறுத்தி வைங்கும் போது நாங்க பார்க்கும் போது அந்த இவரு பால்ராஜன கடை இருக்குல்லங்க, அதுக்கு பக்கத்துல ஒரு ஷெட் இருக்குல்ல, அந்த எண்டு கறி கடையும் தாண்டி ரோடை தாண்டி அடுத்தது அவங்க அந்த புவனாங்க டியூஷன் சென்டர் இருக்குல்ல, அவங்க வீட்டு வரைக்கும் போகுது.
அது வந்து கூடிய சீக்கிரம் பண்ணியிருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்துட்டு இருக்கு. அதுவும் கூடிய விரைவில் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. தூர்வாரி பண்ணி கொடுத்துருக்குறேன். ஒரு சில இடத்துல பண்ணல, அதையும் மிஷின் கொண்டு வந்து பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
வீடுக்கு முன்னாடி வரைக்கும் இடம் இருக்குது, ஸ்ட்ரெயிட்டா வருது. அதெல்லாம் பார்த்து மேப் எல்லாம் கரெக்டா இருக்கு, நாங்க எடுத்து வச்சிருக்கோம்.
எனி டைம் நைட் 10 மணி ஆனாலும் 12 மணி ஆனாலும் மழை வந்தாலும் இவங்க ரெண்டு பேர்த்து தான் போலீஸ் வந்து பாதுகாப்புக்கு அமைச்சுடுவோம்.
ஏத்திட்டு எல்லாம் பக்காவா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சரி, அதான் நான் சொல்ற மாதிரி ஒரு டீம் எடுங்கிறீங்க, ஒரு டீம் எடுக்க கூடாதுங்கிற பிரச்சனையில நாங்க நிறுத்தி வச்சிருக்கோம், அவ்வளவுதான்.
பார்த்துருவாங்க. விடிய காலைல வந்து அதை மேற்கொண்டு பார்த்து தூர்வாரி கொடுத்துட்றாங்க.
சரி.
மற்றபடி எங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு மேயர் போஸ்ட் கிடைச்சிருந்தா ரொம்ப ரொம்ப நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஏன்னா நிறைய வேலைகள் இருந்தது ஏரியாக்குள்ளார. அது ஒரு வருத்தம் எனக்கு, ரொம்ப நாள் அது ஒரு வருத்தம் இருக்கு. அது மட்டும் இருந்திருந்தா வீரச்சார காலி இந்த ஏரியாவில் இணைச்சிருப்போம். இது நான் 15 வருஷம் நான் போராடிட்டு இருக்கிறேன். நான் இந்த ஏரியாக்குள்ள எனக்கு என்ன 3 கவுன்சிலர் வந்தாச்சு. 3 கவுன்சிலர் வேலையும் வந்து அந்த ஏரியாவை இணைக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா உதயகுமார் அண்ணா இருக்கையில 80 ரோடு பிரச்சனை முடிச்சு கொடுத்தாங்க. ஒத்தையடி பாதையில வந்துட்டு இருந்த இடத்துல 80 ரோடு பண்ணி கொடுத்தாங்க. அது ஒரு பெரிய வேலை உதயகுமார் அண்ணா பண்ணி கொடுத்தாங்க. அந்த கோயில் பிரச்சனைகள்லாம் பண்ணி கொடுத்தாங்க. இவங்க வந்து கூடிய சீக்கிரம் ஒரு மேயர் போஸ்ட் இருந்தா எங்களுக்கு நம்ம ராமநாதபுரம் பகுதியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நல்லா, இந்த வார்டு இந்த வார்டுன்னு இல்லை, எல்லா வார்டும் ஒரே வார்டு நல்லா பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு இதுதான் கோரிக்கையாக தான் இருக்குது. வந்து மேயர் போஸ்ட் வந்து ராமநாதபுரம் ஏரியா சார்பாக நான் தெரிவிச்சுக்கிறேங்க.